Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது என்றார். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். காயின் யார் என்றால் உலகத்தில் பிறந்த முதலாம் மனிதன். ஆபேல் உலகத்தில் பிறந்த இரண்டாம் மனிதன். அதாவது தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். அவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் காயினும் ஆபேலும். காயினுக்கென்று ஒரு பெருமை உண்டு. உலகத்தில் பிறந்த முதலாம் மனிதன். உலகத்திலேயே கர்த்தருக்கென்று முதலில் காணிக்கையை கொண்டு வந்து செலுத்தியவனும் காயின் தான். ஆபேலுக்கு என்ன சிறப்பு என்றால் உலகத்தில் பிறந்த இரண்டாம் மனிதன். தேவனுக்கு கீழ்ப்படிந்த, தேவனுக்கேற்ற பலி செலுத்திய, இரத்த சாட்சியாக மரணம் அடைந்த முதலாம் மனிதன். காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதில் கர்த்தர் நம்மோடு மூன்று காரியங்களை குறித்து பேசுகிறார். ஒன்று, ஒருவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட அங்கீகரிக்கப்பட்ட காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டு, நாம் யாருடைய ஆசீர்வாதத்தையும் வெற்றியையும் பார்த்து எரிச்சல் அடையக்கூடாது. மூன்று, தேவனுடைய சத்தத்தையும் அவருடைய வார்த்தைகளையும் ஆலோசனையும் கேட்க வேண்டும் என்பதே. ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காரணம், ஆபேல் கர்த்தர் மேல் உள்ள அன்பினாலும் ஆசையினாலும் விசுவாசத்தினாலும் முழு இருதயத்தோடு கொண்டு வந்து கொடுத்தான். கொடுத்தலையும் ஜெபித்தலையும் கர்த்தர் எப்படி அங்கீகரிக்கிறார் என்றால், முதலில் கொடுப்பதையோ அதிகம் கொடுப்பதையோ அதிக நேரம் ஜெபிப்பதையோ அவர் பார்க்கவில்லை. கர்த்தர் மேல் உள்ள ஆசையோடு, பிரியத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, முழு இருதயத்தோடு கொடுப்பதையும் ஜெபிப்பதையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்கிறான். கர்த்தரை அறிந்த நம்மோடு இருக்கிற ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருந்தால் அவனை பார்த்து நாம் எரிச்சல் அடையக்கூடாது. காரணம், அவன் செலுத்திய பலியை கர்த்தர் அங்கீகரித்திருப்பார். அதாவது ஜெபத்தையோ காணிக்கையையும் அங்கீகரித்திருப்பார். கர்த்தரால் ஒருவன் அங்கீகரிக்கப்பட்டு அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனை பார்த்து நாம் எரிச்சல் அடைந்தால் அது கர்த்தருக்கு விரோதமான பாவமாக இருக்கிறது. அவர் நம்மை சபிப்பதற்கும் ஏதுவாகும். எனவே நாம் யார் மேலும் எரிச்சல் அடைய வேண்டாம். காயின் எரிச்சல் அடையும் போது முதலாவது பிறந்தவனும் முதலாவது காணிக்கை கொண்டு வந்து கொடுத்தவனுமான காயினை பார்த்து கர்த்தர் உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்று கேட்கிறார். மேலும் அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்று சொல்லியும் ஆசீர்வதிக்கிறார், சமாதானப்படுத்துகிறார். யார் மேலும் எரிச்சல் அடையும் போது, பொறாமைப்படும் போது, கர்த்தர் நம்முடைய மனதில் தவறு என்று உணர்த்தும் போது நாம் திருத்திக் கொள்வோம். காரணம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மேல் நாம் எரிச்சல் அடையும் போது கர்த்தர் சபிக்கிறார். காயினை சபித்தார். தனக்கு பிரியமான இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்கள் பெருகியதைக் கண்டு எகிப்தியர்கள் எரிச்சல் அடைந்தார்கள். எனவே கர்த்தர் எகிப்தியர்களை அழித்து தம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கி தான் வாக்கு கொடுத்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படி ஆசீர்வதித்தார். எனவே நாம் கொடுத்தலிலும் ஜெபித்தலிலும் முழு இருதயத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, கர்த்தர் மேல் உள்ள அன்போடு, பிரியத்தோடு எதை செய்தாலும் கர்த்தர் பார்ப்பார், கர்த்தர் கேட்பார் என்ற எண்ணத்தோடு கொடுப்போம், ஜெபிப்போம். கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற யாவர் மேலும் பொறாமைப்படாமல், எரிச்சல் அடையாமல், கோபப்படாமல், முகநாடி மாறுபடாமல் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த பூமியில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அன்போடு ஆசையோடு முழு இருதயத்தோடு உம்மை நாடி தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஜெபிக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.